வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாவது நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த 12 ராசிக்காரவங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. மேச ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராசிலேயே பார்த்தீங்கன்னா சூரியனும் குருவும் சேர்ந்து உக்காந்துருக்குதுங்க. ஸோ சூரியனும் குருவும் சேர்ந்து உக்காந்துருந்தாலே அரசு ரீதியான விஷயங்களில் வெற்றி அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். அப்போ இந்த மேசராசிக்காரவங்க யாராவது இந்த வருஷம் வந்து அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை இந்த ஒரு 10-20 நாளைக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் எழுதி அதில் ஒரு ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அதில் கட்டாயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. ஏன்னா அரசுக்கு முக்கியமாக சூரியனும் குருவும் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதில் சூரியன் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் வேற இருக்காரு அப்படிங்கிறனால யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் கேட்கலாம், குரு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார் அப்படின்னு. பெயர்ச்சி ஆனாலுமே அவர் இரண்டாம் பாவத்துக்கு போய் உக்காந்து 10ஆம் பாவத்தை பார்ப்பாரு அப்படிங்கிறனால அதுவும் உங்களுக்கு தொழில் ரீதியாக யோகத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த மேசராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு காலமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ ஆறாம் பாவம் சத்ருஸ்தானத்தில் கேது போய் உட்காந்துருக்கிறது உங்களோட திறமையாலேயே உங்களோட எதிரியை கூட நண்பனாக்கக்கூடிய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரிகள் தொல்லை பார்த்தீங்கன்னா குறையும். அதே மாதிரி எதையுமே ஓப்பனாக பேசி இது இது இந்த மாதிரி தான், நான் இப்படி தான் இதை வந்து செய்ய போகிறேன், ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு நீங்கள் ஓப்பனாகவே பேசி சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லாத்தையுமே சுமூகமாக முடிச்சுக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு போய் உட்காந்துருக்காரு. ஸோ 12ஆம் பாவத்தில் ராகு உட்காந்துருக்கிறது வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் அப்படிங்கிறனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அது நல்லபடியான யோக பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது மேஷராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி உக்காந்துருக்காரு. ஸோ ஏன் இவங்களையே பார்க்கணும்னா இவங்க தான் வருட கிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ இவங்களை வச்சு தான் பலன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ லாபஸ்தானத்தில் சனி போய் லாபாதிபதியாக யோகத்தில் அது வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனால கட்டாயம் வீடு வாசல் சொத்து சுகங்கள் ஏதோ ஒரு விஷயம் சேர்க்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அது மேக்ஸிமம் செகண்ட்ஸாக அமையிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா சனி அப்படின்னா செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் செகண்ட்ஸ்லையாவது வாங்கக்கூடிய நேரங்காலம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்குது. ஸோ ஆறாம் பாவம் அப்படிங்கிறது உடல் நலம் அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் உடல் நலத்திலையுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவம் இன்னொரு ஒரு மாதத்துக்கு குரு வந்து பெயர்ச்சி ஆகி போயிடுவார் அப்படிங்கிறனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீண்ட நாள் வியாதிகள் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் போய் உட்காந்து குரு எட்டாம் பாவத்தை வந்து பார்ப்பார். ஸோ எட்டாம் பாவம் அப்படின்னா நீண்ட நாள் நோய் நொடியில் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அந்த கடன் பிரச்சனை நோய் நொடியிலேருந்து வெளியே வந்து ஒரு சுமூகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தந்தையோட உடல் நலத்தையும் வந்து கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சனி தன்னோட மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய சூரியனை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது உடல் நலம் சார்ந்த தொந்தரவுகள் உங்களுக்கு அதிக அளவுக்கு வந்து வரும். அதே மாதிரி உங்களோட அப்பாவுக்கும் கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் அப்படிங்கிறத வந்து கொடுக்கும். மற்றபடி பெரிய அளவுக்கு குறைகள் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஏன்னா இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா 95 மதிப்பெண்கள் கொடுக்குற அளவுக்கு 12 ராசிகள்லையுமே உங்களுக்கு தான் சிறப்பாக அமையுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதற்கு கொஞ்சம் சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா இன்னுமே நல்லபடியாக இருக்கும். உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டு மேசராசிக்காரவங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இந்த மேசராசிக்காரவங்க எல்லாமே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான சிவன் கோயிலுக்கு குரு ஹோரைகளில் போய் உங்களோட ராசிநாதனான செவ்வாயவோ இல்லை குருவையோ வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான அற்புதமான காலமாக வந்து இந்த 2024 உங்களுக்கு அமையுங்க.